அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் சந்திப்பு விரும்புகிறேன். இதிகாச புராண கதைகள் என்று நான் எழுதியிருக்கிறேன். அதில் ஒரு கதை, கேட்டதும் கொடுப்பவளே கேட்பதெல்லாம் கொடுப்பவளே. முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ஓர் உருவில் அடக்கம். அந்த உருவை வணங்கினாலே மும்மூர்த்திகளையும் தேவாதி தேவர்களையும் வணங்கியதாக அர்த்தம். ஆம், இப்படிப்பட்ட உருவம் கொண்டவள் யார்? அனைவரும் வணங்கும் அவளின் சிறப்பென்ன? அன்னையை போன்ற முகமும் மனதும், பசுவை போன்ற உருவமும், அத்தோடு பறக்க இறக்கைகளும், அழகான மயில் தோகையும், இத்தனையும் ஒரே உடலிலா? ஆம், இத்தனையும் ஒரே உடலில் கொண்டவள்தான் அவள். ஆனால் கேட்டது அனைத்தையும் கொடுப்பாள். அதுவும் நன்மனம் கொண்ட தவசீலர்க்கே கொடுப்பாள். தெய்வீக விருந்து படைப்பாள். அவள் யார்? எப்படி தோன்றினாள்? தெரிந்து கொள்ள நாம் பாற்கடலை கடையும் பொழுது போக வேண்டும். கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி ஐநூறு நாட்கள் திருப்பாற்கடலை திருப்பாற்கடலை கடைந்தார்கள் கடைந்தார்கள் கடைந்தார்கள். தேவர்கள் ஒரு புறமும் அசுரர்கள் ஒரு புறமுமாக மந்தார மலையை மத்தாகவும் வாசுகியை கயிறாகவும் கொண்டு கடைந்தார்கள். தேவர்கள் வால்புறமும் அசுரர்கள் தலைப்புறமுமாக கடைந்தபோது முதலில் ஆலகால விஷம் உருண்டு வெளிவந்தது. அது பட்டதும் தேவர்களும் அசுரர்களும் மயங்கும் நிலைக்கு வந்தார்கள். உடனே அதை தீனதயாளனாகிய சிவன் பருகி அனைவரையும் காத்தார். ஆனால் அவருக்கும் விஷத்தால் தீங்கு நேராவண்ணம் பார்வதி அவரை அவரது கழுத்தை பிடித்ததால் அவ்விஷம் அவர் கண்டத்திலேயே தங்கிவிட்டது. அதன் பின் பாற்கடலிலிருந்து பல அபூர்வ பொருட்கள் தோன்றின. சந்திரன், வாருணி, உச்சை சிரவஸ் என்னும் குதிரை, ஐராவதம் எனும் யானை, காமதேனு எனும் பசு, பாரிஜாத மரம், கற்பக விருட்சம், கௌஸ்துபமணி, குடை, மகரக்குழை, அப்சரஸ் கன்னிகைகள், சங்கு, லக்ஷ்மி, ஜேஷ்டா, தன்வந்திரி, விஷம், அமிர்தம் ஆகியன. இதில் விஷம், ஜேஷ்டா எனும் சோம்பேறி சோம்பேறித்தனம், வாருணி ஆகிய தீயவற்றோடு நல்லன பயக்கும் கற்பக விருட்சம், அமிர்தம், தன்வந்திரி, காமதேனு ஆகியோரும் கிடைத்தார்கள். இதில் காமதேனு இந்திரன் வசமாகியது. அனைவருக்கும் படியளக்கும் காமதேனு கிடைத்தது இந்திரலோகத்துக்கு கிடை கிடைத்த பெருவரம். புனிதமிக்க இவள் உடலில் அனைத்து தேவர்களும் வாசம் செய்ய விரும்பினார்கள். அனைவருக்கும் இடம் கொடுத்தாள். எனவே இவள் பரமேஸ்வரனுக்கும் தாயானாள். புராணங்கள் போற்றும் புனிதம் கொண்டவளானாள். அனைவரும் பூஜிக்கும் பெருமைக்குரியவளும் ஆனாள். தெய்வீக பசுவான இவளை சுரபி என்றும் அழைப்பார்கள். அமுத சுரபி போன்றவள். இவளது குழந்தைகள் நந்தினி, பட்டி ஆகிய பசுக்கள். அவைகளும் கேட்டதை கொடுப்பவையே.
வசிஷ்ட மகரிஷியின் ஆசிரமத்தில் பூஜைக்கான ஹோம திரவியங்கள் கிடைப்பதில் தட்டுப்பாடு நேரிட நேரிட்டது. எனவே அவர் இந்திரலோகத்துக்கு சென்று இந்திரனிடம் பூஜா திரவியங்கள் அளிக்க வேண்டி காமதேனுவை கொடுக்கும்படி கேட்டு பெறுகிறார். அதன் பின் வசிஷ்டரின் ஆசிரமத்தில் தங்கு தடையில்லாமல் ஹோமங்களும் வேள்விகளும் பூஜைகளும் உலக சேமத்துக்காக நடைபெற்று வருகின்றன. அவை மட்டுமல்ல, பசித்தவர்க்கு கேட்ட உணவு வகைகளும் அளிக்கிறாள் அவள். எல்லாம் அப்படியே சென்றால் அதன் சிறப்பு தெரியாது போய்விடமல்லவா? காமதேனுவின் சிறப்பை இன்னும் அதிகமாக உலகறிய செய்தவர் ஒரு மன்னர். அவர் பெயர் விஸ்வாமித்திரர். ஒரு முறை விஸ்வாமித்திரர் கானகத்தில் தனது படையுடன் வந்தபோது திசை தப்பி வசிஷ்ட மகரிஷியின் ஆசிரமத்துக்கு வந்தார். படையினருக்கோ பெரும் பசி. ஆனால் அங்கே ஆசிரமும் வசிஷ்ட மகரிஷியும் சில முனிசிரேஷ்டர்களுமே ஒரு முனிசிரேஷ்டர் முனிசிரேஷ்டர்களும் ஒரு கோவம் கோமாதாவுமே இருந்தார்கள். ஆனால் என்ன ஆச்சரியம், அந்த ஒரே பசுவே ஹோம திரவியங்களை கொடுத்தது. குடம் குடமாக யாகத்துக்கு பாலையும் நெய்யையும் அளித்தது. படைப்பட்டாளத்துக்கும் வசிஷ்ட மகரிஷி கேட்டுக்கொண்டதற்கிணங்க அரிசுவை அடிசில் படைத்தது. அள்ள அள்ள குறையாமல் நிற்காமல் உணவுகள் வந்து கொண்டே இருந்தன. அனைவரும் திருப்தியாக உண்டு பசியாறினர். இதை பார்த்ததும் மன்னன் விஸ்வாமித்திரர் மனதில் பொறாமை உருவானது. உயர்வான அந்த காமதேனு மன்னனான தன்னிடமே இருக்க வேண்டும் எனவும் இருக்க வேண்டும் எனவும் ஹோம திரவியங்களை பல பத்தாயிரம் பசுக்களை அதற்கீடாக அளிப்பதாகவும் வசிஷ்டரிடம் பேரம் பேசுகிறான். வசிஷ்டர் புன்னகைக்கிறார். கேட்டதை கொடுக்கும் காமதேனு இருக்கும் பொழுது அதற்கு ஈடாக பத்தாயிரம் பசுக்கள் எதற்கு என வினவுகிறார். விஸ்வாமித்திரருக்கோ கேட்டது கிடைக்காத கோபம். காமதேனுவை கட்டி இழுத்து வரும்படி வீரர்களுக்கு அதம கட்டளை இடுகிறார். காமதேனு வசிஷ்டரை பார்த்து இறைஞ்சுகிறது, காப்பாற்றும்படி கேட்கிறது. வசிஷ்டர் நிறைய வீரர்களை உருவாக்கும்படி காமதேனுவுக்கு உத்தரவிடுகிறார். அதன்படி அது உற்பத்தி செய்கிறது. அந்த படை வீரர்கள் அனைவரும் விஸ்வாமித்திர மன்னனின் படையுடன் மோதி காமதேனுவை காப்பாற்றுகிறார்கள். இவ்வாறு கேட்டதெல்லாம் கொடுக்கும் பெருவரம் படைத்த காமதேனு வேறு யாரும் அல்ல, நமது மனம்தான். எந்த காரியத்தையும் சிறப்பாக செய்ய முடியும் என நினைத்தால் முடியும். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் ஆழ்ந்து சிந்தித்து செயல்பட்டால் அந்த சிக்கலில் இருந்து விடுபடவும் நாம் நினைத்ததை பெறவும் நம் மனமென்னும் காமதேனு உதவி புரியும் என்பதே இக்கதை கூறும் கருத்து. நன்றி.